ஏடி பதினெட்டு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு, ஏடி பதினெட்டு ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு. சிஆர் தௌசண்ட் நைனுக்கு மாற்று. சிஆர் தௌசண்ட் நைன் ஆயிரத்தொம்போது கண்டுபிடிச்சி நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது. பயிர் சாஞ்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து சாயவே சாயாது. ஏக்கருக்கு அதிகபட்சம் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும். ஆமாம், நெல் கொள்முதல் நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தோரு கிலோ சிப்பம், எண்பத்தி ரெண்டு சிப்பம், எண்பத்தஞ்சு சிப்பம் குறையாமல் மகசூல் கிடைக்கும். பார்த்துக்கலாம். சம்பா பட்டத்துக்கு ஏற்றது. பார்த்தீங்களா எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். ஏடி பதினெட்டு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. விவசாயிகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் இந்த ரகம். பயிர் சாயாது, நல்ல குண்டு ரகம். ஒவ்வொரு கதிருக்கும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒவ்வொரு கதிரையும் பாருங்கள். இது ஒரு கதிருங்க, நல்லா பார்த்துக்கலாம். இது ஒரு கதிர். ஆமாம், ஒரு கதிர் எப்படி இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூற்றம்பது நெல் மேலே இருக்குது. நன்றி. விதை நெல் தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ஜீரோ எழுநூற்றி பதினேழு. நன்றி. இயற்கையே இறைவன், தாவரமே தெய்வம்.